annamalai சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, அடுத்த நிமிடமே நடந்த அதிசயம். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உணர்வு பூர்வமாக பேசக்கூடியவர். அப்படி அவர் பேசுவதனால்தான் அவருக்கு பின்னால் ஒரு பெரும் கூட்டம் திரண்டு நிற்கிறது. இளைஞர் பட்டாளமே இல்லாமல் இருந்த பாஜகவில் இன்றைக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் இணைந்திருக்கிறார்கள். இது annamalaiயின் உணர்வு பூர்வமான பேச்சுக்கு கிடைத்த ஈர்ப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட annamalai தமிழக பாஜகவுக்கு வந்த பிறகுதான் முன்பெல்லாம் பாஜக பக்கமே திரும்பாமல் இருந்த பெருவாரியான மக்கள் இப்போது பாஜகவில் தங்களை இணைத்து கொண்டு வருகிறார்கள். அதனால் தமிழ்நாட்டில் பாஜக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முதல் காரணம், முக்கிய காரணம் annamalaiதான். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் மதுரையில் முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் annamalai. ஆனால் அவர் பேசத் தொடங்கும் போது அங்கு மழை பெய்ய தொடங்கியது. அப்போது annamalai, வருண பகவான் நமக்கு வழிவிடுவார், காரணம் நம்முடைய உரிமைகளை கேட்டு நாம் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம், இந்து என்கிற ஒரு இனத்துக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம், அதனால் நம்மை அவர் சோதிக்க மாட்டார், கண்டிப்பாக நமக்கு வழிவிடுவார் என்று annamalai பேசிக் கொண்டிருந்த போது வேகமாக விழுந்த மழை துளிகள் படிப்படியாக குறைய தொடங்கியது. அதை பார்த்து அங்கு கூடியிருந்த முருக பக்தர்கள் பலத்த கைத்தட்டல் கொடுத்து ஆரவாரம் செய்தார்கள். annamalaiயின் வேண்டுதல் அடுத்த நிமிடமே நிறைவேறிவிட்டது. அவரது நம்பிக்கைக்கு பலன் கிடைத்து விட்டது என்பது போன்று ஆரவாரம் செய்தார்கள். அதையடுத்து annamalai, இந்த மலைத்துளியானது இந்து மக்களுக்காக உயிரை விட்ட தியாகிகளின் கண்ணீர் துளி என்றும், இதற்கு முன்பு இந்து முன்னணியில் தலைவராக இருந்து வெட்டி சாய்க்கப்பட்ட சில தலைவர்களின் பெயர்களை குறிப்பிட்டும் அந்த மேடையில் பேசினார். annamalaiயின் அந்த உருக்கமான பேச்சு அங்கு கூடியிருந்த பக்தர்களை நெகிழ வைக்கக்கூடியதாக இருந்தது. அடுத்த செய்தி, அம்பானி கைக்கு மாறுகிறதா sun tv? டெல்லியிடம் சரண்டரான kalanithimaran. amithsha களமிறங்கியதால் தெறித்து ஓடிய ஸ்டாலின், thayanithimaran. திமுக குடும்பத்தை பொறுத்தவரை எந்த ஒரு ஊழல் செய்தாலும் விஞ்ஞான ரீதியாக செய்வார்கள். அதனால் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை என எந்த துறை இறங்கி சோதனை நடத்தினாலும் அவர்கள் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் தாங்களே ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டால் மட்டுமே மாட்டிக்கொள்வார்கள். அப்படிதான் தற்போது kalanithimaran, thayanithimaran ஆகிய அண்ணன் தம்பிகளுக்கிடையே sun tv விவகாரத்தில் கடும் மோதல் வெடித்திருக்கிறது. குறிப்பாக தனது அண்ணன் kalanithimaran மொத்த சொத்துக்களை எல்லாம் அபகரித்து தன்னை மோசடி செய்து விட்டதாக thayanithimaran mk.stalin கூறியிருக்கிறார். அவர் இருவரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். அப்போது sun tv குழுமம் மொத்தத்தையும் தனக்கு கொடுத்துவிட thayanithimaranுக்கு இரண்டாயிரம் கோடி தருவதாக கூறியிருக்கிறார் kalanithimaran. அதற்கு அவர் சம்மதிக்காமல் போகவே மேலும் ஐநூறு கோடி கொடுக்குமாறு mk.stalin கூறியிருக்கிறார்.
என்றாலும் எனக்கு அதில் சரி பாதி பங்கு வந்தாக வேண்டும், இல்லை என்றால் விடமாட்டேன். பணத்தை கொடுத்து என்னை சன் குழுமத்திலிருந்து வெளியேற்ற முடியாது என்று கலாநிதி மாறனிடம் சீறியிருக்கிறார் thayanithimaran. இதனால் அவர்களுக்கிடையே கடும் மோதல் நடந்துள்ளது. இந்த நிலையில்தான் இந்த விவகாரத்தை டெல்லி மேலிடத்துக்கு கொண்டு சென்றுள்ளார் kalanithimaran. குறிப்பாக மு க ஸ்டாலினும் தயாநிதியும் தான் கடின உழைப்பால் உருவாக்கிய sun tv மொத்தத்தையும் அபகரிக்க பார்க்கிறார்கள். அவர்களிடமிருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று சரண்டர் ஆகியுள்ளார். அதையடுத்து amithsha தயாநிதிக்கு எச்சரிக்கை விட்டுள்ளார். அதையடுத்து இந்த விஷயத்தை மீண்டும் அவர் மு க ஸ்டாலினிடம் கொண்டு சென்றுள்ளார். அதன் பிறகுதான் சட்ட ரீதியாக தான் இதை மீட்க முடியும் என்று தற்போது சட்ட ரீதியாக டீல் பண்ண தொடங்கி இருக்கிறாராம் thayanithimaran. முக்கியமாக சமீப காலமாக திமுகவில் தயாநிதி மாறனுக்கு எந்த முக்கியத்துவமும் கொடுப்பது இல்லையாம். மக்களவை தொகுதியில் கூட அமைச்சர் சேகர் பாபு களமிறங்கி வேலை செய்கிறாராம். அவருக்கே மு க ஸ்டாலின் முதலிடம் கொடுக்கிறாராம். இதன் காரணமாகவே திமுகவில் சமீப காலமாக thayanithimaran ஓரங்கட்டப்பட்டு வருகிறார். இதனால் ஏற்பட்ட மன உளைச்சலில்தான் கட்சியிலும் தனக்கு முக்கியத்துவம் இல்லை, குடும்பத்திலும் முக்கியத்துவம் இல்லை என்று தனது அண்ணனிடத்தில் மோதலில் ஈடுபட்டிருப்பதாக தெரிகிறது. ஆனால் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இப்படி கலாநிதி மாறனுக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருப்பது திமுகவை பெரிதாக பாதிக்கும் என்பதால் மு க ஸ்டாலின் thayanithimaran மீது கடும் கொந்தளிப்பில் இருக்கிறாராம். அது மட்டுமின்றி லீகல் நோட்டீஸ் அனுப்பி விவகாரம் பங்கு சந்தை விவகாரங்களுக்கான அமைப்பான செபியிடம் போயிருக்கிறதாம். இந்த அமைப்பு தான் மேலிட உத்தரவு வந்தால் அது குறித்த ஃபைல்களை அமலாக்கத்துறைக்கு அனுப்பி வைப்பார்கள். அதனால் தற்போதைக்கு இந்த விவகாரத்தில் டெல்லி மேலிடத்தில் thayanithimaran வசமாக சிக்கி இருக்கிறார். குறிப்பாக கலாநிதி மாறனை பொறுத்தவரை மு க ஸ்டாலினும் தயாநிதி மாறனும் சேர்ந்து கொண்டு தன்னை பிளாக்மெயில் செய்வதாக டெல்லி மேலிடத்தில் புகார் அளித்திருக்கிறாராம். அதோடு நான் மட்டுமே கடுமையாக உழைத்து sun tv குழுமத்தை உருவாக்கி இருக்கிறேன். தயாநிதி மாறனோ பெயரளவுக்கு மட்டுமே இருந்து கொண்டு முழு நேரமும் அரசியல்வாதியாகவும் எம்பியாகவும் மட்டுமே செயல்பட்டு வருகிறார். அப்படி இத்தனை ஆண்டுகளாக காலத்தை கழித்துவிட்டு கடைசி நேரத்தில் என்னிடம் வந்து பங்கு கேட்கிறார். அதோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் அவரும் சேர்ந்து கொண்டு என்னை மிரட்டுகிறார்கள் என்றும் டெல்லி மேலிடத்தில் சரண்டர் ஆகிவிட்டாராம் kalanithimaran. அதன் காரணமாகவே தற்போது இந்த விவகாரத்தை மத்திய அமைச்சர் amithsha கையில் எடுத்துள்ளாராம். அதையடுத்து kalanithimaran கொடுக்கும் தொகையை வாங்கி கொண்டு அவரை விட்டு விலகிவிடு, இல்லை என்றால் மொத்த sun tv குழுமத்தையும் அம்பானியிடத்தில் கைமாற்றி விடுவோம் என்றும் தயாநிதி மாறனுக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ளார் amithsha. இப்படி டெல்லியிடம் kalanithimaran அடைக்கலம் தேடிக்கொண்டு விட்டதால் தற்போது இந்த விவகாரத்தில் தயாநிதிக்கு ஆதரவாக நேரடியாக களத்தில் குதிக்க முடியாமல் மு க ஸ்டாலினும் பின்வாங்கிக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, நெற்றி திருநீறு அளிப்பு விவகாரம் மீண்டும் சர்ச்சையில் சிக்கிய thirumaalavan.
திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் வெளிப்படையாகவே இந்துக்களுக்கு எதிரான அரசியலை முன்னெடுத்து வருகிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். அதனால்தான் தங்கள் அனைத்து மக்களுக்கும் பொதுப்படையான ஆட்சி செய்வதாக mk.stalin கூறுவது விமர்சனங்களை சந்தித்து வருகிறது. இந்த நிலையில்தான் திமுக கூட்டணியில் உள்ள thirumaalavan இந்து மக்களின் கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகி வருகிறார். குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு சென்றுவிட்டு வெளியே வந்தவர் ஒரு தம்பதியினருடன் செல்ஃபி எடுப்பதற்கு முன்பு நெற்றியில் உள்ள திருநீரை மொபைலில் தனது முகத்தை பார்த்தபடி அழித்தது கடந்த ஒரு வார காலமாக கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகி வருகிறது. இந்த நேரத்தில் நேற்று அவர் அதற்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். அப்போது thirumaalavan கூறுகையில், அந்த கோவிலை விட்டு வெளியே வந்தபோது ஒரு தம்பதி செல்ஃபி எடுக்க வேண்டும் என்று கூறினார்கள். அவர்கள் எடுக்க முயற்சித்த போது நானே செல்ஃபி எடுத்தேன். அப்போது நெற்றியில் உள்ள வேர்வையை நான் துடைத்தேன். அது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் திருநீரை பார்த்து துடைக்கவில்லை. நெற்றியில் வேர்வை இருந்ததால் துடைத்தேன். ஆனால் அதில் எந்த உள்நோக்கமும் இல்லை. இதை வைத்துக்கொண்டு கடந்த ஒரு வார காலமாக என்னை பலரும் கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். நான் இந்துக்களுக்கு எதிரானவன் போன்று சித்தரிக்கிறார்கள் என்று கூறி சமாளித்துள்ளார் thirumaalavan. ஆனால் அவரது விளக்கமும் தற்போது விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது வியர்வை வழிந்திருப்பதால் திருநீரை அழித்தது போன்று தெரியவில்லை. அந்த மொபைலில் தனது முகத்தை பார்த்தபடி நெற்றியிலிருந்து திருநீரை மட்டும் அவர் தனது விரலால் அழிக்கிறார். அது நன்றாகவே தெரிகிறது. அப்படி இருந்தும் நெற்றி முழுக்க வியர்வை இருந்தது போலவும் அதை தான் கைகளால் துடைத்தேன் என்பது போலவும் கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். தான் ஒரு பித்தலாட்ட அரசியல்வாதி என்பதை மேலும் அவர் நிரூபித்துள்ளார் என்று திருமாவளவனின் இந்த விளக்கத்திற்கு சோசியல் மீடியாவில் மேலும் விமர்சனங்கள் எழுந்துள்ளது. அந்த வகையில் கடந்த சில தினங்களாக தன்னை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் கழுவி ஊற்றி கொண்டு வருவதால் இரண்டு நாட்களாக ரூம் போட்டு யோசித்துவிட்டு வந்த thirumaalavan இப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்து திரும்பவும் இந்து மக்களிடையே வார்த்தைகளால் செருப்படி வாங்கிட்டு வருகிறார்.
பாஜகவின் அடுத்த டார்கெட் தமிழகத்தில் உள்ள திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஜாதி ரீதியா இந்துக்களின் ஓட்டுகளை வேட்டையாடி வருவதை தடுக்க வேண்டும் என்பதற்காக முருகன் மாநாடு நடத்தி ஒட்டுமொத்த இந்துக்களையும் ஒன்றிணைத்துள்ளது பாஜக. இதன் மூலமா எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் இந்து மக்களுக்கென்று ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி பாஜகவுக்கு கிடைக்க போகுது. இந்த நேரத்துல தற்போது பாஜக இன்னொரு விஷயத்தையும் கையில் எடுத்திருக்காங்க. அது என்னன்னா, தமிழக மக்கள் தொகையில இருபது சதவீதம் பேர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. ஆனா திமுக ஆட்சியில பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பலருக்கு குடியரசு தினம், சுதந்திர தினங்களில் கூட தேசிய கொடி ஏத்துறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறது இல்ல. அந்த அளவுக்கு எஸ்சி சமூகத்தினரை திமுக ஆட்சியில உதாசீனப்படுத்திட்டு வராங்க. இந்த நிலையில தான் தற்போது பாஜகவோட கவனம் தமிழ்நாட்டில் உள்ள பட்டியலின மக்கள் பக்கம் திரும்பி இருக்குது. அதாவது எஸ்சி சமுதாய மக்கள் அதிகமா வாழும் பகுதிகளுக்கு போய் அவங்களோட குறைகளை கேட்டறியணும் அப்படின்னு பாஜக நிர்வாகிகளை கட்சி மேலிடம் அறிவுறுத்தியிருக்காங்க. அந்த அடிப்படையில எஸ்சி மக்களை சந்தித்து மத்திய அரசின் காப்பீட்டு திட்டம், குடிநீர் திட்டம், முத்ரா கடனுதவி திட்டம், இலவச கழிப்பறை திட்டம் என பல திட்டங்களை இணைக்கும் முயற்சியில பாஜகவினர் ஈடுபட்டுட்டு வராங்க.
குறிப்பா திமுக ஆட்சியில பல்வேறு இன்னல்களை சந்தித்து வரும் பட்டியலின சமுதாய மக்களுக்கு பாஜக பல வழிகளிலும் உதவி செய்து அவர்களின் நன்மதிப்பு பெறவும் திட்டமிட்டிருக்காங்க.